ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரோட்டு கடை தக்காளி சட்னி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். 6 தக்காளி இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்துக்கிறேன். இப்போது அது ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சதை சேர்த்துட்டு கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் போட்டு இது மாதிரி நல்லா கிளறி விடுறேன். நல்லா கொதிக்க விடணும் பச்சை வாசனை போகிற வரைக்கும். பாருங்கள், பச்சை வாசனை நல்லா போன பிறகு இந்த கலர் வரும் உங்களுக்கு. வெறும் மிளகாத்தூள் சேர்த்ததுனால இந்த கலர் வரும். இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சா நமக்கு ரோட்டு கடை கார சட்னி ரெடி. இது வந்து இட்லி தோசைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபைனலாக இது கூட ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இன்னும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you friends. நம்ம இன்னொரு வீடியோவில் எந்த மாதிரி ரெசிபி பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.